ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நீலாதுங்கஸ்தனகிரி தட்டி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராட்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் சஜினிகணிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு அன்ன திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாட்டம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ரொம்ப அழகா நம்ம 12 பாசுரங்கள் பார்த்துட்டோம். 6 நாள் ஓடி போச்சு. திருவாடிப்பூரம் இன்னிலேருந்து ஸ்ரீரங்கத்துல 10 நாள் தாயாருக்கு ரொம்ப அதிசயமா நடக்கும். வெளியாண்டாள் உள்ளாண்டாள் சன்னதியில. இன்னைக்கு திருப்பல்லாண்டு தொடக்கம், இன்னொரு 4 நாள்ல திருவாய்மொழி தொடக்கம் 24ஆம் தேதியிலேருந்து. அதுல திருப்பாவை முதல் பாசுரம் நம்ம என்ன பார்த்தோம்? முதல் 6-5 பாசுரங்கள் பார்த்தோம்னாக்கா எப்படி மார்கழி நோன்பு நோக்கணும்னு, மார்கழி நோன்பு நோக்க போறோம், எல்லாரும் வந்து கிருஷ்ணானுபவத்துல வழிபடணும், கிருஷ்ணானுபவத்துல அன்வயிக்கணும் அப்படின்னு ஆண்டாள் முதல் பாசுரத்துல சொல்றா. அடுத்தது உலக மக்களுக்கு என்ன சொல்றா? பாவை நோன்பை பத்தி சொல்றா. எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாது, தீக்குறளை சென்னோதோம்னு வையத்து வாழ்வீர்கள்ல ரொம்ப அழகா சொல்றா. அதுல பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் எம்பெருமானை புகழை பாடுவது. அது பாடினது மட்டும் இல்லாதைக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் காமிச்சு தரா இல்லையா? அடுத்தது மூன்றாவது பாசுரத்துல எப்படி எம்பெருமான் ஃபர்ஸ்ட் எம்பெருமானுக்காக என்ன பண்ண போறோம், எப்படி பண்ணணும் பண்ணக்கூடாது. இப்போ எம்பெருமான் பத்தியே நினைச்சுட்டு இருந்தோம், அவன் திருவடியிலே இருந்தோம்னா என்ன என்ன நல்லதெல்லாம் நடக்கிறது, உலகத்துக்கும் என்ன நடக்கிறது, நம்மளுக்கும் என்ன நடக்கிறதுன்னா அடுத்த 3 பாசுரம். ஓங்கி உலகளந்த உலகளந்த பெருமான் அந்த திருவிக்கிரம அவதாரத்தை பாடினா நாடு முழுவதும் மழை பெய்கிறது, தானியங்கள் செழிக்கிறது, மகிழ்ச்சி நிலவும் என்பதுதான் அப்படின்னு அதுல சாதிக்கிறோம். ஆழிமழை கண்ணால மழை பெய்ய சொல்றா, உலக நன்மைக்காக பண்ண சொல்றா. வருண பகவான் கிட்டயே ஆழிமழை கண்ணான்னு வருண பகவானை கூப்பிடுறா.
மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனையில தூயவனாகிய கண்ணனை போற்றி அவனது புகழை வாயார பாடி மனதார நினைத்து அவனுக்கு மலர்களை எப்படி அவனை வர்ணிக்க, எப்படி அவனை வணங்கலாம் அப்படின்றதுதான் பண்றா. வாயால என்ன பண்ணலாம், கை காலால என்ன பண்ணலாம், நம்ம தியானிச்சு என்ன பண்ணலாம், மனதால எல்லாமே சொல்றான் இல்லையா? 6ல இருந்து 15 ரொம்ப அற்புதமான பாசுரங்கள் எல்லாமே. ஒரு உபமானமா ஒரு ஒரு அத்தனை லட்சம் வீடு இருக்கு ஆயர்பாடியில. என்ன பண்றா இவ? ஒரு 10 கோபிகைகளை உபமானமா எழுப்புறா. எக்ஸாம்பிளுக்கு 10 கோபிகைகள், ஒரு ஒரு கோபிகையும் ஒரு ஒரு மாதிரி, ஒரு ஒரு கோபிகையும் ஒரு ஒரு சில கேட்ச் பிரேஸால ஆண்டாள் கூப்பிடுறா. புள்ளும் சிலம்பின கால்ல பிள்ளாய் அப்படின்னு கூப்பிடுறா இல்லையா? தோழிகளை எழுப்பும் விதமாக அமைந்துள்ளதுன்னு பார்த்தோம். இவ எப்படி வந்து பிரதம பருவ நிஷ்டையில அவ இருக்கான்னு பார்த்தோம். தான் தனியா அவ வந்து எம்பெருமான வழிபடணும்னு பாக்குறா. அது பிரதம பருவ நிஷ்டை. இப்போ நம்ம கூட இருந்து குளிர்ந்து அன்வைக்கிறோம் இல்லையா, அது வந்து சரம பருவ நிஷ்டை. இது பிரதம பருவ நிஷ்டையில ஒத்திய கூப்பிடுறா, பிள்ளாய் எழுந்திராய் அப்படின்னு. 7வது பாசுரத்துல என்ன பண்றா, ரொம்ப அழகா கீசு கீசு என்று பார்த்தோம் நம்ம. பேய் பெண்ணே அப்படின்னு கூப்பிடுறா. பேய் பெண்ணேனா பேய் புடிச்சுட்டு இருக்கன்னு பேய்த்தனமான காதல் பிரேமையா அந்த கோபிகைக்கு கிருஷ்ணர் இடத்துல எப்படி வந்து கிருஷ்ணானுபவத்தில் தேர்ந்தவளான ஒரு கோபிகையை எழுப்புகிறாள். இவளோ என்னன்னாக்கா ஏன் தேர்ந்தவள்னா அந்த பாகவதர்கள் ஆண்டாள் தோழியெல்லாம் வந்து இவளை வந்து இனிமையான குரல்ல எழுப்புறதுக்காகவே இவ உள்ள இருக்காளாம். அந்த மாதிரி ஒரு கோபிகையை எழுப்புறான்னு பார்த்தோம். கீழ்வானம் வெள்ளென்று 8வது பாசுரத்துல ரொம்ப அழகா கோதுகலமுடைய பாவாய் அப்படின்னு கூப்பிடுறா ஆண்டாள். என்ன, எல்லாருக்கும் கண்ணனை பிடிக்கும், கண்ணனால் மிகவும் விரும்பப்படும் ஒரு கோபிகைய இதுல எழுப்பறா அப்படின்னு அது அடுத்த பாசுரம். 9வது பாசுரம் தூமணி மாடத்து, ரொம்ப அழகான பாசுரம். ஏன்னாக்கா அங்க வந்து மாமான் மகளேன்னு ஒரு உறவு கொண்டு போய் வைக்கிறதுக்காக ரொம்ப அழகா உறவை சொல்லி கூப்பிடுறா ஆண்டாள் அப்படின்னு. இதில் எம்பெருமானே உபாயம் என்ற விசுவாசத்துடன் எம்பெருமானுடன் சேர்ந்து பல ரசங்களை அனுபவிக்கும் ஒரு கோபிகையை எழுப்புகிறாள் அப்படின்னு பாக்குறோம். 10வது பாசுரம் நோத்துச்சுவர்க்கம்ல இதில் கண்ணனுக்கு பிரியமான ஒரு கோபிகை, இதையும் எல்லாருமே பிரியம்னா இந்த 2-3 பாசுக்கு இப்ப வந்து எல்லா பசங்களுக்கும் ஒரு ஸ்கூல் பிரின்சிபல்ல தெரியும். அந்த பிரின்சிபலுக்கு இப்ப ஏதாவது ஒரு பசங்க 2-3 பசங்க தெரிஞ்சதுன்னா எப்படி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி நம்ம ஆச்சாரியர்கள் எல்லா சிஷ்யாருக்கும் அவ அவ ஆச்சாரியர் தெரியும். அந்த ஒரு ஆச்சாரியர் இந்த ஒரு திவ்ய தேசத்துக்கு வரோம், தேவரி ராத்துக்கும் வரேன்மா எழுந்தருள்றேன்னு சொன்னான்னா நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கிற சில கோபிகைகள் தான் இங்க பாக்குறோம் 2-3 பாசுரத்துல.
கண்ணனுக்கு பிரியமான ஒரு கோபிகையை எழுப்புகிறாள். இதுல இன்னொரு ஒரு பெரிய இது என்னன்னா, உறக்கத்தில் உள்ள பெண்ணை எழுப்பி அவளது கடமை நினைவூட்டுகிறாள். 11ம் 12ம் நம்ம பார்க்க போறோம். வர்ணாசிரம தர்மத்தை பத்தி சொல்றது அது. அதுக்கு முன்னாடியே ஒரு உபமானமா 10வதுலயும் வர்ணாசிரம தர்மம் தான், என்ன கடமைகளை செய்யணும், என்ன கடமைகளை நம்ம ஆக்கணும்னு ஆண்டாள் சொல்றான். அதுல ரொம்ப அழகா அவளை அருங்கலமே அப்படின்னா அணிகலன், ஒரு இம்பார்ட்டன்ட் ஜுவல்லரி போட்டுண்டா அப்படி இருக்கும், அந்த அந்த ஜுவல்லரியே அந்த கோபிகை தான் அப்படின்னு எழுப்புறான். 11வது பாசுரத்துல கத்துக்கரவை, இதுல வந்து ரொம்ப அழகா கோவலட்டம் பொற்கொடியை, இது ரெண்டு பாசுரம் 11, 12ல ஒரு அண்ணன், அந்த கோபிகையோட அண்ணனை சொல்லி இந்த கோபிகைய வர்ணிக்கிறா. அந்த அண்ணன் எப்படி இருக்கான்னா, பாசுரத்தில் வர்ணாசிரம தர்மங்கள் முறையாக கடைபிடிக்கப்பட வேண்டிய அவசியம் காட்டப்பட்டுள்ளது. பிருந்தாவனத்திலே மிகவும் விரும்பப்படும் ஒரு கோபிகையை எழுப்பு. எப்படி கண்ணனை எல்லா பிருந்தாவனத்துல பிடிச்சிருக்கோ, இந்த கோபிகையும் பிருந்தாவனத்துல எல்லாருக்குமே பிடிக்குமா, அப்படிப்பட்ட ஒரு கோபிகைய எழுப்புறா அப்படின்னு பாக்குறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா, முன்னாடி இருக்கிறதுல அந்த அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வர்ணாசிரம தர்மங்களையும் கடைபிடிக்கிறானா. அடுத்த இதுல அனுஷ்டிக்காத வர்ணாசிரம தர்மங்களை அனுஷ்டிக்காத ஒரு இடையனுமான ஒருவனை ஒருவனின் தங்கையை ஒரு கோபிகையை எழுப்புகிறாள்னு. அதுக்காக கிருஷ்ணனே சொல்லிட்டான் நம்ம வர்ணாசிரம தர்மம் கடைபிடிக்க கூடாதுன்னு இல்ல. அந்த நற்செல்வன் தங்காய் கூப்பிடுறா இல்லையா, என்ன பண்றானா அந்த நற்செல்வன், அவனோட வேலையெல்லாம் போட்டுட்டு அப்படியே கண்ணன் மாடு மேய்க்கும் போது அவன் தோள் வந்து அவன் கை வந்து என் தோள் மேல வச்சுப்பான், அந்த கைங்கரியத்துக்காக நான் அங்க போயிடணும் ஒரு சரீரமா அப்படின்னு எல்லா வேலையும் விட்டுட்டு போறானாம். போயிட்டு அந்த கைங்கரியத்தை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அவன் வர்ணாசிரம தர்மத்துலதான் மூழ்கின்னு இருக்கான், அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சாதிக்கிறார். இன்னைக்கு 13வது பாசுரம். உள்ளின்வாய் கீண்டானை பொல்லா வரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதறி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே புள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகான பாசுரம். என்ன சொல்றா? தன் கண்களின் அழகை தானே ஏகாந்தத்தில் ரசித்துக் கொள்ளும் ஒரு கோபிகையை எழுப்புகிறாள். ஆஹா, இது என்ன ஆச்சரியமா இருக்கு. நம்ம எல்லாரும் ரசிக்கிறோம் இல்லையா? அவ குழந்தை எல்லாம் பாக்குறோம், அவ அவ அழகா அவாவாலே கண்ணாடியில ரசிச்சுக்கிறா இல்லையா?
பட் இதுல எவ்வளவு அழகா ஒரு தாத்பரியம் சொல்லியிருக்கான்னு பாருங்க. கண்கள் பொதுவாக ஞானத்தை குறிக்கும் என்பதால் இவள் எம்பெருமான் விஷயத்தில் பூர்ண ஞானம் உடையவள். இவள் கண்ணன் தானே இவளை தேடி வருவான் என்று நினைத்திருக்கிறாள். கண்ணன் அரவிந்த லோச்சனன் என்று சொல்லப்பட்டிருப்பதால் இவள் அவனுக்கு தகுதியான கண்ணழகு படைத்தவள் அப்படின்னு சாதிக்கிறாள். கண்ணனையே வசப்படுத்தும் கண்ணழகை கொண்டவளே, அனைவரும் மார்கழி நோம்பிற்காக சென்று விட்டார்கள். மிகவும் விடிந்து விட்டது. பறவைகளும் அதன் கூட்டிலிருந்து உணவை தேடி சென்று விட்டன. கொடியவனான ராவணாசுரனை கொன்ற ஸ்ரீ ராமபிரான், இது ரொம்ப அழகா காமிச்சிருப்பா. ஸ்ரீ ராமபிரானை பாட கண்ணழகுடையவளே, நீ தனியாக கண்ணனை நினைத்து ஆனந்தப்படாமல் நாம் எல்லோரும் ஒன்றாக அனுபவிப்போம். ரொம்ப அழகா 2-3 பாசுரத்துல நம்ம வந்து கண்ணனையும் பாக்குறோம், ஸ்ரீராமரையும் பாக்குறோம் இல்லையா? மாதிரி அழகா ஞானத்தை காமிக்கிறதுக்கு கண்ணழக காமிக்கிறா அப்படின்னு சொல்றா. அடுத்தது என்னது? உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் அங்கைய கண்ணானை ஆடேலோர் எம்பாவாய். என்ன சொல்றா? இதில் தான் வந்து எல்லோரையும் எழுப்புவேன் என்று வாக்களித்து அதை மறந்து தன் வீட்டிலேயே படுத்திருக்கும் ஒரு கோபிகையை எழுப்புகிறாள். எத்தனை விஷயத்துக்கு நம்ம எல்லாம் வாக்கு கொடுக்குறோம்னு யோசிச்சு பாருங்க. இங்க அவ வாக்கு கொடுத்துட்டாலாம் எல்லாரையும் எழுப்புறேன், ஆனா அவளே டீப் ஸ்லீப் உறங்கி கொண்டு இருக்கா. நங்காய், நங்காய்னா இந்த இடத்துல என்ன சொல்றா? வெறும் பெண் கிடையாது, வாய் பேசும் திறமை அதிகமாக உடையவளே என்று அழைக்கிறாள். எங்கள் எல்லாரையும் எழுப்புவேன் என்று கூறிவிட்டு நீ இன்னமும் தூங்கிக் கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய தோட்டத்து கிணற்றில் இருக்கும் தாமரை பூக்கள் கூட மலர்ந்தது. அவரவர்கள் தங்களுடைய கோயில்களுக்கு காலை சங்கை ஊதுவதற்காக செல்கிறார்கள். நாங்கள் இத்தனை சொல்லியும் வாய் திறவாமல் இருக்கிறாய். உன்னிடம் நல்ல பேச்சு திறமை இருக்கிறது. உன்னுடைய பேச்சு கேட்டுதான் கண்ணன் எங்களுக்கு அருள் புரிவான். நீயும் எங்களுடன் வந்து கண்ணனை பாடு அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றா. அதுக்கு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷனும் பாருங்க, ரொம்ப அழகா எல்லா தாமரையும் மலர்ந்துருக்கு, எல்லா இடத்துல இருக்கிறதும் எல்லாரும் சங்கு இது பண்றதுக்காக கிளம்பியாச்சு, நீ மட்டும் உள்ள இருக்கியே, கண்ணன் அனுபவிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு ரொம்ப அழகா கேக்குறா. அடுத்தது என்னது? எல்லே இளங்கிளியே. இது வந்து நம்ம நாளைக்கு அன்வயிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமான்.